எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு புதிய நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை இரண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பதில் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். நாம் எல்லோருமே எம்மால் எல்லாவற்றையும் செய்யத்தக்க ஆற்றலோ திறமையோ வல்லமையோ உள்ளவர்கள் அல்ல. ஆனால் நம் ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் எல்லாம் கூடும். அவரால் கூடாததென்று எதுவுமே இல்லை. வேதத்திலே கூட எம்மால் முடியாது என்று அவ்வளவாய் தம்மை தாழ்த்திய மூன்று பேரை பற்றி வாசிக்கிறோம். எகிப்திலே அடிமைகளாயிருந்த இஸ்ரவேலரை மீட்டு வர மோசேயை கர்த்தர் தெரிந்து கொண்ட போது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான். கர்த்தர் அவனை நோக்கி, நீ போ, நான் உன் வாயோட இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். இதே போன்று உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருந்த ஆண்டவருடைய வஸ்திர தொங்கலாலும் அவருடைய மகிமையாலும் நிறைந்திருந்த தேவாலயத்திலே நின்று ஏசாயா, ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன், அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்களின் நடுவிலே வாசமாய் இருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராயிருக்கிற ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றான். அப்பொழுது சேராபீன்களில் ஒருவன் ஒரு நெருப்பு தழலை எடுத்து ஏசாயாவின் வாயை தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றான். ஒருமுறை தானியேல் தனித்து விடப்பட்டு ஒரு பெரிய தரிசனத்தை கண்டான். அந்த தரிசனத்தின் நிமித்தம் மிகவும் பலனற்றவனாகி, என் ஆண்டவனோடே பேசக்கூடுவதெப்படி? இனி என்னில் பலனில்லை, என்னில் மூச்சும் இல்லை என்றான். அப்பொழுது மனுஷ ரூபமான ஒருவன் தானியேலை தொட்டு திடப்படுத்தி, பிரியமான புருஷனே, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள் திடன்கொள் என்றான். தானியேல் திடங்கொண்டான். எம்மையும் கூட பலப்படுத்தவும் திடப்படுத்தவும் தைரியப்படுத்தவும் நமக்கு நம் ஆண்டவர் இருக்கிறார். என் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன் என்று நாம் சொல்வோமாக. உங்களுக்காக ஒரு கற்பனை கதை. ஒரு நாள் கணித ஆசிரியர் ஒருவர் எல்லா எண்களையும் கலந்துரையாடலுக்கு அழைத்தார். நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் சமயம் பூச்சியம் அங்கு இல்லை என்பது தெரிய வந்தது. பூச்சியம் ஒளிந்து கொண்டது. மற்ற எண்கள் அதை ஆசிரியரிடம் கொண்டு வந்தன. ஆசிரியர் ஏன் ஒளிந்து கொண்டாய் என்று கேட்டார். நான் வெறும் பூச்சியம்தானே, என்னை பற்றி யார் கவலைப்படுவார்கள், எனக்குத்தான் மதிப்பே இல்லையே என்று வருத்தமாக கூறியது.
புன்னகைத்த ஆசிரியர் ஒன்று என்ற எண்ணை முன்னே வர சொன்னார். குழுவினரை பார்த்து இதன் மதிப்பு என்ன என்றார். ஒன்று என்றன மற்ற எண்கள். அடுத்து பூஜ்ஜியத்தை அதன் அருகில் நிற்க சொன்னார். இப்போது பத்து என்று மற்ற எண்கள் உரக்க கத்தின. அடுத்து பூஜ்ஜியத்தை பார்த்து, இப்போது தெரிந்து கொண்டாயா உன் மதிப்பு? ஒன்று என்ற சாதாரண எண் உன்னுடைய சேர்க்கையால் பன்மடங்கு அதிக மதிப்பு அடைந்ததை பார்த்தாயா என்றார். எல்லா எண்களும் மகிழ்ச்சியுடன் கைதட்டின. ஆமாம், நான் சரியான இடத்தில் இருந்தால் நானும் பயனுடையவன் தான். நான் மற்றவருடன் சேர்ந்தால் நாங்கள் அனைவருமே அதிக மதிப்பு வாய்ந்தவர் ஆகிறோம் என்று பூஜ்ஜியம் மகிழ்ந்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பவுலை போல நாமும் எப்போதும் கர்த்தரையே சார்ந்திருப்போமானால் அவர் தம் பலனை எங்களிலே பூர்ணமாக விளங்க செய்வார். எம்மை நாமே ஆராய்ந்து எம் எல்லா பலவீனங்களையும் அவர் கைகளில் கொடுக்கிற போது அவர் அவற்றையெல்லாம் பலனாக மாற்றி தருவார். பயனற்ற பூச்சியம் தன்னுடன் ஒன்றை சேர்த்த போது எவ்வாறு பயனடைந்ததோ அதே போன்று நாமும் எம்மை பயனுள்ளவர்களாக மாற்றுகிற இயேசுவின் கைகளில் எம்மை கொடுத்து இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. நாங்கள் பலவீனரப்பா, ஆனால் எம்மை பலப்படுத்த நீர் ஒருவரே போதுமானவரப்பா. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொன்ன வார்த்தையை நினைந்தள்ளுங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.